ஹாய். இப்போ நம்ம லைவ்ல அரிசி மாவு வச்சு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் கிட்ஸுக்கு பிடிச்சதை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இது நூறு கிராம் இருக்கும். இது சாதாரண கடையில் வாங்கின அரிசி மாவு. கொஞ்சமாக இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதே கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் அளவு தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்ல வச்சுக்கோங்க. ஓமம் கசக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த மாவுல ஓமம் கசக்கி போட்டுக்கலாம். பிஞ்ச அளவு ஆப்பச்சோடா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு வெத்தலையை நல்லா கழுவி நறுக்கி எடுத்து வச்சிருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். ஒரு ஓமவல்லி இலையை கழுவி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸும் ஆச்சு, சளிக்கு சளியும் சரியாயிருச்சு. நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த தண்ணியும் நெய்யும் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை நம்ம அரிசி மாவுல ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் தண்ணி இழுக்குது, அரிசி மாவுக்கு தண்ணி பத்தலை. இதை ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிட்டா நல்லா மாவு தண்ணி இழுக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சூடு பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த மாவு வெந்துடணும்.
இது சொன்னீங்களா? ஓமவல்லி வெத்தலை.
ஆ போட்டு நம்ம தனியாக அரிசி மாவு பிணையறதுக்கு பதில் வெத்தலையும் ஓமவல்லியும் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு சளி இருமலுக்கு இது ரொம்ப நல்லது.
காலையில் இந்த முந்திரி பிஸ்கட்டு லைவ்ல போட்டோம் ஸ்நாக்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், காலையில் இந்த முந்திரி பிஸ்கட் ஸ்நாக்ஸ் லைவ்ல போட்டோம், பார்க்காதவங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று திருப்பதி போயிருந்தோம், திருப்பதி லட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். திருப்பதியில லைவ் வீடியோ எடுத்து கொஞ்ச நேரம் போட்டேன், அதுவும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, கொஞ்சமா ஊற்றிக்கலாம். ஃபேன் போட்டுக்கிடுவோமா?
ம்.
இது கொஞ்சம் ஆறணும், ஃபேன் போட்டுக்கலாம். இது நம்ம டயம் இருந்தால் அப்படியே மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாம். ரொம்ப சுடுது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி போதும்னு நினைக்கிறேன். நல்லா இதை அமுக்கி பிணைஞ்சா சரியா இருக்கும். லேசாக கை பொறுக்கிற சூடு வந்திருக்கு. இன்னும் சுடுது. ஆனால் கையில லேசாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். மாவை நல்லா இந்த மாதிரி அமுக்கி பிணையணும். ஓரளவுக்கு இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்கு. கரெக்டாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் கொஞ்சமாக அரிசி மாவை தூவிக்கலாம். ஃபேன் அமுத்தி மாவு ஆறிடுச்சு, ஃபேன் ஆஃப் பண்ணி மெதுவாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பயும் தடிமனாக இல்லாமல், ரொம்பயும் லேசாக இல்லாமல்.
எண்ணெயை பொருத்தி விட்டுடலாம்ப்பா. ஒரு அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ம் இந்த அளவு போதும். ஓரங்களையெல்லாம் கட் பண்ணிடலாம். ஸ்கேலை இப்படி வச்சு இந்த மாதிரி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ஸ்கேலை இப்படி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். நவநீதம் தீயை கொஞ்சம் குறைச்சி வைங்களேன்.
ம்.
உங்களுக்கு என்ன சைஸ் தோதா இருக்கோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி கட் பண்ணுறேன். அப்படியே திருப்பி திருப்பி விட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அளவு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடிமனுக்கு இருக்கணும், தெரியுதா நல்லா? ம்
ம்.
இங்கிட்டு வாங்க.
சூப்பர்க்கா.
எண்ணெய் காஞ்சது போதுமான்னு பாருங்களேன்ப்பா. இன்னும் கொஞ்சம் காயணும்ல.
இன்னும் கொஞ்சம் காயட்டுக்கா.
நீங்கள் இதை தனித்தனியாக எடுத்து வைங்களேன் ஒரு கைட்டு. இந்த எடுக்க வருதா?
வருதுக்கா.
அல்லது கத்தி வச்சு எடுக்கணும்.
என்ன வருது?
ம் எண்ணெய் காஞ்சோடனே தீயை குறைச்சிடணும்ப்பா.
சரிங்கக்கா.
போடலாமா?
காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ பாதியை வேணாம்.
பொறி வருது.
எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுன்னா போடலாம். நான் எடுத்து போட்டுருந்தேன்ப்பா. இந்த போடுறேன். இதை போட்டால் நான் கேட்பேன், அதை நீங்கள் கூட போடுவீங்க.
பிடிக்கிற அளவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தடிமன் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு தேய்க்கணும். போதுமா?
போதுங்க்கா.
ம், நீங்கள் அதை காமிங்க, நான் அடுத்தது தேய்க்கிறேன். அது நீங்கள் தான் பார்த்து கலரணும்ப்பா.
ம்.
மாவில் கொஞ்சமாக அரிசி மாவு தூவிட்டு அடுத்ததை தேய்க்கிறேன்.
கிளறவாக்கா?
ம், சின்ன கரண்டி எடுங்க, அல்லது குச்சி எடுக்கவா?
இல்லை, இது சரியாக வரும்.
ஆ கொடுங்க, நானும் கலரி கொடுக்கவா?
சுடுதுக்கா.
ஆ எப்படி சுட்டுச்சு?
எண்ணெய்க்குள்ளேயே வச்சுருந்தீங்க.
ஆ சூப்பராக இருக்குது.
வைங்க, கொஞ்ச நேரம் ஆறட்டும்.
நீங்கள் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, ரொம்ப கிளறி விட்டுக்கோங்க.
பார்த்துக்கிறேங்க்கா. ம். ம்.
எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை எடுத்துட்டு அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். கொண்டாங்க, இன்னும் கொஞ்சம் வேகட்டுமா?
ம்.
நீங்கள் அடுப்பில் பார்த்துக்கோங்க. இதை இங்கே கட் பண்ணுறது ம் அதை கலரி கொடுத்துக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு இதுக்கு தான் இருக்கு. ஒன்று எடுத்து பார்க்க வேணாம் நவநீதம், அல்லது இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
இன்னும் கொஞ்சம் வேகட்டும்க்கா.
வேகட்டும்.
ம்.
ரொம்ப சவக்காது நவநீதம்.
செவக்காதா?
ஆ ரொம்ப சவக்காது. இது அரிசி மாவு மட்டும்தானே போட்டிருக்கோம்.
சரி. சரி. சரி, எடுத்துடலாம்.
அது சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும், கிறிஸ்பியாக வரும் நல்லா. முத குட்டியோண்டி இதை வேணால் ஒன்று எடுத்து பார்க்கலாமா? அந்த சத்தம் அடங்குதுல, அடங்குச்சுன்னா எடுத்துடலாம்ப்பா.
ம்.
நீங்கள் வேக ஆரம்பிச்சோன்னே கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க.
சத்தம் அடங்கிடுச்சு, எடுத்துடலாமாக்கா?
சிம்மில் வைங்க, சிம்மில் வைங்க, எடுத்துடலாம். வழி விடுங்க, எடுத்துட்டு அடுத்தது போடுறேன். அந்த வெத்தலை ஓமவல்லி வாசம் வருது பாருங்க, சூப்பராக.
ம். ம்.
தீயை சிம்மில் வச்சுருங்க. நம்ம பலகாரம் வந்து எடுக்கிறப்ப தீயை சிம்மில் வச்சிடணும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சூப்பராக வந்திருக்குதுன்னு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்தது போடுவோமா?
போடலாம்க்கா.
என்னம்மா இந்தா வர்றேன்டா. தீயை குறைச்சி வைங்களேன், போட்டுட்டு கூட்டிக்கலாம். என்னையா என்ன குட்டியா என்னையா ஐயம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. கனியம்மா அழக்கூடாது. என்ன என்ன வா வா சரி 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 கனியம்மா உட்காந்துக்கிறீங்களா? என்னாச்சு ஈரமா இருக்கு? ஏன் அம்மாவுங்க? ஆ அம்மாவுங்கய்யா ஏன் ஈரமா இருக்கு?
உச்சா போனியா?
சொல்லாம உட்காந்துட்டே இருந்தா. அதனாலதான் பாதியிலே வந்துட்டோம்.
சரி இந்த கழுவிட்டு வா. ஏறி இந்த
இல்ல, கழுவிட்டேன்.
ட்ரெஸ் மாத்தி. ஏன் அம்மா சரி எடுக்க, நீ மாட்டிட்டு வா, மாட்டி. பாத்தீங்களாப்பா?
பார்த்துட்டேங்க்கா.
தீய இது கொஞ்சம் இந்த மீடியம் ஃப்ளேமில் இருக்கு.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக்கிவா?
ஆ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைங்க. கொஞ்ச நேரம் கழித்து கிளறி கொடுக்கணும்ப்பா.
ம்.
அதுக்குள்ளே இந்த ஒன்றை மட்டும் கட் பண்ணிக்கிறேன்.
கொடுங்க. ம் சரி.
ம். நல்லா தான் இருக்கு.
ம் கட் பண்ணுறது இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வச்சு அப்படியே திருப்பிட வேண்டியதான். அது வந்துடும் வந்துடும் அது எடுத்துடலாம். தனித்தனியாக எடுத்துக்கலாம்.
அதை கிண்டிக்கிங்கக்கா.
ம் அது நீங்கள் முடிஞ்சால் தனித்தனியாக எடுத்து போடுங்க. அப்படி கத்தி வச்சு லேசாக எடுத்து விட்டு எடுத்து போடுங்க.
ம். நல்லா தான் இருக்கு, பார்த்தேன்.
சத்தத்தை மட்டும்
வாயில வாயில.
என்னையும் காமிக்க. ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றேன், சத்தம் எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் கேட்டுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் மெதுவாக இருக்கணும் கொஞ்சம்.
ம்.
ஹாய் சுதா, காஃபி குடிச்சிட்டியா? வருது இல்லப்பா.
வருதுக்கா.
இந்த இப்படி அப்படி எடுத்து விட்டா மூணு வந்துடும். இதை எடுங்க, அடுத்து அதை எடுத்துடலாம். ம் இப்படி எடுத்து எடுத்து விட்டு கொஞ்சம் வேக டயம் தான் எடுக்குது. ம் இல்லை எடுங்க, இதை நான் தேய்ச்சிடுறேன். வழி விடுங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இல்லை நீங்கள் அதை பாருங்க, நான் தேய்ச்சிக்கிறேன். இந்த அவ்வளோதான். அந்த ஒன்று இதை நீங்கள் டைமண்ட் ஷேப் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் தான் கட் பண்ணணும்னு இல்லை.
எந்திரிச்சுக்கா, அந்த இது அடங்கிடுச்சு பாருங்க.
இந்த அந்த ஒரே நிமிஷம்
செவக்குதுக்கா, எடுத்துருங்க.
சிம் சிம்மில் வைங்க.
அடுத்த செட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துடலாம். அந்த வாசம் வருது, அந்த வெத்தலை வேகிற வாசம், ஓமவல்லி வாசம் சூப்பராக வருது.
ம். ம். ம்.
இது ஃபஸ்ட்டு எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் குளிக்க காணும். இது இப்போ எடுத்தது. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். அடுத்த செட்டு போட்டுக்கலாம்.
நீ எல்லாத்தையும் போட்டுருங்க.
ஆ எல்லாத்தையும் தான் போடணும். எத்தனை நிமிஷம்?
இருபது நிமிஷம் இருக்குது. இருபது நிமிஷம் இருக்குது. இந்த ஒரு செட்டு வாங்கிக்கோங்க.
ம் நல்ல கனசமாக இருக்குது. நூறு கிராம் மாவு தான் எடுத்தேன். எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. இன்னும் கட் பண்ணுறது வேற இருக்கு. போதுமா?
ம்.
இது வேகட்டும், அதுக்குள்ளே அடுத்ததை கட் பண்ணிக்கலாம்.
ம்.
ம் அதை பார்த்துக்கோங்க. நான் யாரும் இது கூட இன்னும் கொஞ்சம் தீயை கூட்டி வைக்கலாமாப்பா?
ம். ஃபஸ்ட்டாக தான்க்கா இருக்குது.
ம் இது கடைசினால நான் கட் பண்ணல ஓரங்கள்லாம், அப்படியே வெட்டி விட்டுருவோம். இதோட முடிஞ்சது மாவு.
ம். ம்.
அதை கொஞ்சம் கிளறி கொடுங்க.
எல்லாமே கட் பண்ணியாச்சு. அதை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு வந்து மிளகுத்தூள் போடணும். மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பும் போடணும்.
இதை எடுத்துட்டு போங்க.
ஆ இதையும் எடுத்துக்கலாம்.
ம்.
இன்னும் வேகணும். வேகிறதுக்கு கொஞ்சம் டயம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் டயம் எடுத்து தான் வேகுது.
எடுக்கலாம்க்கா.
இந்த வாரம் நல்லா வெந்தாதான் நல்லா இருக்கும் நவநீதம். ம்
ம்.
சூப்பராக இருக்கு நவநீதம்.
ஆ.
நல்லா கொஞ்சம் லைட் கலரு கோல்டன் கலர் வந்தோடனே எடுத்தனா சூப்பராக இருக்குது. இதையும் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உப்பு ஏற்கனவே மாவுல கொஞ்சம் போட்டிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக இந்த அளவு போட்டால் போதும். பிஞ்ச அளவு போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா சூப்பரான மொறு மொறு சுவையில் அரிசி மாவு துக்கடா செஞ்சிருக்கு. இது சளி இருமலுக்கும் நல்லது. மாத்திக்கலாமா?
ம்.
நேரில் வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய். இவ்வளோ நேரம் என்னோட லைவை பொறுமையாக பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. காலையில் முந்திரி பிஸ்கட் போட்டேன், அது பார்க்காதவங்க பாருங்க. காலையில் இந்த ரெசிபி போட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்காதவங்க பாருங்க. இதையும் சாப்பிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஈஸியான ரெசிபிஸ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவ் முடியிறப்பெல்லாம் போடுறேன், ரெகுலராக பாருங்க. அடுத்த லைவ்ல பார்க்கலாம். பாய்.
நண்பர்களே, நீங்களும் வாங்க, அரிசி மாவு துக்கடா சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எங்களோட வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் செஞ்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.